இயேசு இறைவாக்கின் நிறைவு, இதை அவரே சொல்கிறார். லூக்கா நற்செய்தி நாற்பத்தி நான்காவது இறைமொழியில் நாம் வாசிக்கின்றோம். இயேசு தம் சீடர்களிடம் சொல்கிறார், மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோதே உங்களுக்கு சொல்லியிருந்தேனே, அது நிறைவேறிவிட்டது. ஆகவே இயேசு இறைவாக்கின் நிறைவாக இருக்கிறார். இதை அவரே சொல்கிறார். இறைவாக்குகளில், திருச்சட்டத்தில், திருப்பாடு, அதாவது பழைய ஏற்பாடு, பழைய ஏற்பாட்டைத்தான் இயேசு இப்படி மூன்றாக பிரித்து சொல்கிறார். மோசேயின் சட்டம், இறைவாக்கின நூல்கள், திருப்பாடல்கள். இவையெல்லாம் யாரை பற்றி முன்னறிவித்தனவோ, யாரை பற்றி எழுதப்பட்டனவோ, யாருக்காக அவர்கள் காத்திருந்தார்களோ அவர் இயேசுதான். இயேசுவிலே பழைய ஏற்பாடு நிறைவு பெற்றுவிட்டது, நிறைவுக்கு வந்துவிட்டது என்று இயேசு சொல்கிறார். மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவருடைய மனக்கண்களை திறந்தார் என்று அடுத்த வாக்கியம் சொல்கிறது. ஆகவே மறைநூல் இயேசுவை நிறைவானவராக காட்டுகிறது. மறைநூலில் சொல்லப்பட்ட அனைத்தும் இயேசுவிலே நிறைவு பெற்றுவிட்டன என்பதை இயேசுவே அவர்களுக்கு எடுத்து சொல்கிறார். அவருடைய மனக்கண்களை திறக்கிறார். இயேசு நிறைவாக இருக்கிறார். திருச்சட்டத்தின் நிறைவாக இருக்கிறார். இறைவாக்கினர் நிறைவாக இருக்கிறார். திருப்பாடல்களில் சொல்லப்பட்ட அனைத்தும் இயேசுவில் நிறைவேறிவிட்டன. இயேசுவே நம் வாழ்வின் நிறைவு.